கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தை உபாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்தை தேவன் நமக்கு தருகிறார். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலங்களிலே நாம் எத்தனையோ அடை அடைக்கலங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ கட்டடங்கள், எத்தனையோ சொந்த பந்தங்கள், எத்தனையோ காரியங்களிலே நாம் அடைக்கலம் தேடுகிறோம். ஆனால் உண்மையாக அந்த அடைக்கலம் எல்லாம் ஒரு நாள் நம்மை ஏமாற்றிவிடும். இந்த உலகத்திலே நம்மை ஏமாற்றாத ஏமாற்றாத அடைக்கலம் அநாதி தேவனே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநாதி தேவன் என்று சொன்னால் அவரே வானமும் பூமியும் உண்டாவதற்கு முன்னமே இருக்கிற தேவன் என்று அர்த்தம். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்து அதிலே மனுஷனை படைத்ததுக்கு அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை, ஒரு தேவனை நாம் அடைக்கலமாய் கொள்வோம் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு அடைக்கலமாய் இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை நடத்துவார். அதனாலே நிச்சயமாய் அநாதி தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கும்போது இந்த பூமியில நமக்கு பெரிய பாதுகாப்பு உண்டாகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.